குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வெற்றி என்பது என்ன? அது தனி மனிதனுக்கானதா எல்லோருக்குமானதா? பாதுகாப்பு என்பது என்ன? அது தனி மனிதனுக்கானதா எல்லோருக்குமானதா? செல்வம் என்பது, பொருளாதாரம் என்பது தனி மனிதனுக்கானதா எல்லோருக்குமானதா? உலகம் எப்படிங்க காட்டிக்கிட்டு இருக்கு? தனி மனிதனுக்கானது அப்படிங்கிறது மாதிரி காட்டுது. அதாவது எல்லோருக்குமானதுன்னா எல்லாருமே ச எல்லாத்தையும் பெற்றிருக்கணும் இல்லையா? பெற்றுக்கொள்ள முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், எல்லாரும் வெற்றி அடைஞ்சிருக்கோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. நவீன அறிவியல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய சுதந்திரத்திலிருந்தும் நம்முடைய வெற்றிகளிலிருந்தும் நம்மை பிரிக்கிறது. என்னங்க சொல்கிறீங்க? வெற்றியிலிருந்து எப்படிங்க தனி மனிதனை பிரிக்குது? எந்த ஒரு மனிதனுக்கு தனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தானே உருவாக்கவும் தன்னை போல பலருக்கு உருவாக்கவும் தெரியவில்லையோ அவன் தன்னுடைய சுதந்திரத்தை இழக்கிறான். பல பேரை தன்னால் காப்பாற்ற முடியும், பல பேருக்கு வேண்டியதை தன்னால் உருவாக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையை இழக்கிறான். உண்மையிலே உருவாக்கணும் இல்லைங்களா? பல பேருக்கு வேண்டியதை என்னால் உருவாக்க முடியணும், எனக்கு வேண்டியதையும் என்னால் உருவாக்க முடியணும். தேவை ஏற்படும் போதெல்லாம் நான் உருவாக்கிக்கணும், என்னுடைய முயற்சியாலேயே நான் உருவாக்கிக்கணும். இதற்கு யாரையும் சார்ந்தே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி என்னைக்கு நம்ம புரிஞ்சிக்கிறோமோ, என்னைக்கு நம்ம செயல்படுறோமோ அன்னைக்கு தான் நம்ம வெற்றி அடைஞ்சோன்னு அர்த்தம். இதை எல்லாருக்கும் உரிமையும் ஆக்கணும். இந்த இடத்துலேருந்து நம்ம நிறைய விலகி வந்துட்டோம். ஒரு வீட்டை தனக்கு வேண்டிய வீட்டை தானே கட்டிக்க தெரியாது. நீங்கள் என்னங்க, நீங்கள் வீடுன்னா என்ன ஐம்பது லட்சம், அறுபது லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் முடியாததுனால தானே அரசாங்கமே வீடு கட்டி கொடுக்குது அப்படின்லாம் பேசிக்கிறோம் இல்லையா? ஒரு காலத்தில் அரசாங்கம் வீடு கட்டி கொடுக்காத பொழுது ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே அதை கட்டிக்க தெரிஞ்சிருந்தது. ஒவ்வொரு தனி மனிதனுக்குமே எல்லாவற்றையும் உருவாக்க தெரிஞ்சிருந்தது. தூய நீர், தூய காற்று, அதே போல் தனக்கு வேண்டிய தங்குமிடம், தனக்கு வேண்டிய உணவு மற்றும் எல்லாருக்கும் வேண்டிய உணவு, இப்படி எல்லாவற்றையுமே உருவாக்குகின்ற வித்தையை ஒவ்வொருவனுமே கற்று வைத்திருந்தான். அப்போ தான் வெற்றி எல்லாருக்கும் உருவாக்கப்பட்டது. இந்த காற்று கூட சரியா? இதையெல்லாம் நம்ம இப்போ இழந்துட்டோம். நீருங்கிறதே யாராவது உருவாக்கி கொடுத்தாதான் அப்படிங்கிற இடத்த நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
தண்ணீர் என்பது அரிதாகிவிட்டது. அதாவது மக்களிடமிருந்து நீரை உருவாக்குகின்ற அறிவை பிரித்து விட்டோம். அதுபோலவே விளைபொருளை யாருடைய துணையும் இல்லாமல் தனக்கு வேண்டிய உணவையும் பிறருக்கு வேண்டிய உணவையும் உருவாக்க முடியும் என்ற நிலையிலிருந்து உழவர்களை பிரித்து விட்டோம். அதுபோலவே நீங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் கட்டினாலும் உங்கள் உடம்பு எவ்வளோ இடத்துல படுக்குமோ அவ்வளோ இடத்துல தான் படுக்க முடியும். தனக்கு வேண்டிய ஒரு வீட்டை தானே தன்னுடைய உழைப்பிலேயே சில மணி நேரங்களில் சில நாட்களில் தான் கட்டிக்கொள்ள முடியும். பல ஆண்டுகளுக்கு அதை காப்பாற்ற முடியும், பாதுகாப்பாக அதை வைத்துக்கொண்டு வாழ முடியும். அப்படிங்கிற அறிவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களை நம்ம பிரிச்சிட்டோம். முதல்ல தண்ணீரை உருவாக்க தெரியாது அப்படின்னு கொண்டு போயிட்டோம். தண்ணீரை உருவாக்க முடியும்னு சொன்னாலே இன்றைக்கி நம்மளை கிட்டத்தட்ட பைத்தியம் மாதிரி பார்க்குற மனநிலையில் இருக்காங்க. அடுத்ததாக தண்ணீர் இல்லாமல் பயிர் வளராது அப்படின்னு கொண்டு போயிட்டோம். இது போலவே உணவுனாலே மற்றவர்கள் துணை சார்ந்து, நீரின் துணை சார்ந்து, இயற்கை இடுபொருட்களை சார்ந்து அல்லது செயற்கை இடுபொருட்களை சார்ந்து தான் உருவாக்க முடியும் அப்படிங்கிற இடத்துல மிக ஆழமான நம்பிக்கையை உழவர்களுக்கு உருவாக்கிட்டோம். காற்று என்பது மனிதர்கள் உருவாக்குவதில்லை. நீரும் வெப்பமும் சேர்ந்து அழுத்தம் அதிகரித்து அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி போனால் அது காற்று, அழுத்தம் மிகுந்த ஆவி அழுத்தம் குறைவான இடத்தை நோக்கி போனால் காற்று. இப்படி பல்வேறு வகைகளில் பாதுகாப்பான நீர், பாதுகாப்பான தங்குமிடம், பாதுகாப்பான உணவு, இது எல்லாத்தையும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உருவாக்க முடியும் அப்படிங்கிற அறிவிலிருந்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுகிட்டு போய் கிட்டத்தட்ட முற்றிலும் செயலிழக்க வைத்து விட்டோம். அல்லது நம்பிக்கையற்ற நிலையிலே கொண்டு போயிடுச்சோம். என்னை சார்ந்து இருந்தால் தான் தண்ணி, மின்சாரத்தை சார்ந்து இருந்தால் தான் தண்ணி, பூமியில் தேடி எடுக்கிறது தான் தண்ணி, வானத்திலிருந்து தான் தண்ணி பூமிக்கு வந்ததுங்கிற அறிவையே நம்ம மறைச்சிட்டோம். வானத்திலிருந்து பூமிக்கு தண்ணியை கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், இதையெல்லாம் தெரியாமல் மறைச்சிட்டோம். எந்த உழவருக்கும் தெரியாது. இப்படி பல செய்திகளை ஒவ்வொருவரிடமும் மறைத்து விட்டோம். எல்லோரும் தோல்வியை தவிர வேறு எதையும் சந்திக்கவில்லை. ஆயிரம் அடிக்கு மேலே போனாலே தண்ணி இல்லை, இடுபொருள் இல்லாமல் இன்றைக்கி எந்த உழவனுக்கும் விவசாயம் செய்ய தெரியாது. இப்படி தங்குமிடம்னா லட்சம் பல லட்சம் தேவைப்படும். எளிமையான முறையில் ஒரு தங்கும் வீட்டை அமைக்க முடியாது. தன்னாலேயே அதற்கான மூலப்பொருட்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதே தெரியாது. மலைகளை உடைத்து ஆறுகளை சுரண்டி இப்படி பல்வேறு வகையில் இப்படித்தான் அப்படின்னு நம்ப வைக்கிறோம். இதிலிருந்து மாறுபட்டு நீரை உருவாக்குவதற்காகவும் ஒவ்வொரு தனி மனிதனும் தனக்கு வேண்டியதையும் பலருக்கு வேண்டியதையும் உருவாக்குவதற்காகவும் களமிறங்கி முதலாம் ஆண்டு வெற்றி கொடி நட்டு தொடர் பயணத்தில் தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நீரற்ற ராமநாதபுரம் மாவட்டத்திலே பெய்த மழை நீரை மட்டுமே கொண்டு விளைவித்து சென்ற ஆண்டு பத்து ஏக்கரில் இந்த ஆண்டு முப்பது ஏக்கர் நிலம். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அங்கங்கே வாழையெல்லாம் இருக்குது தெரியும். இங்கேயும் வாழையெல்லாம் கடந்து இதுலேயும் இந்த கோடையில், சித்திரை கோடையில் எப்படி அனல் அடிச்சதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். அதையும் கடந்து இந்த வாழையெல்லாம் வந்துட்டுருக்கு, தென்னையெல்லாம் வந்துட்டுருக்கு, பார்க்குறோம். சரிங்களா? இதை உருவாக்கி நிரூபிக்காமல் இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் உண்மையை காண்பிக்க முடியாது. செய்து காண்பிக்காத வரையில் நாம் வெறும் கற்பனை பேச்சுக்களை நம்பிக்கொண்டே இருப்போம். ஏன்னா தண்ணீர்னா பூமியில் ஓட்டப்போட்டு எடுத்தால் தான் தண்ணீர்னு உலகத்தில் உள்ள அவ்வளவு மனிதர்களும் நம்பிக்கிட்டே இருப்போம். வானத்திலிருந்து தான் பூமிக்கு நீர் வருகிறதுங்கிற புரிதலே இல்லை, அறிவே இல்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படை அறிவே தெரியாமல் மனிதர்களை வேறு பக்கமாக நகர்த்தி கொண்டு போயிருக்கிறது அறிவியலும் அறிவியல் சார்ந்த நடைமுறைகளும். அதிலிருந்து மீட்டு நீரை உருவாக்குவது தொடங்கி ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வேண்டிய எல்லாவற்றையும் உருவாக்குவதற்காக களமிறங்கி தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு சீமை கருவேல் ராமநாதபுரம் நீரற்ற பாலை நிலமான ராமநாதபுரத்திலே ஒரு முப்பது ஏக்கர் நிலம் வாங்கி அதில் நடுவில் நீரை உருவாக்கி வாழை தென்னை எல்லாவற்றையும் உருவாக்கி சென்ற ஆண்டு பத்து ஏக்கரில் பயிர் வச்சோம். இந்த ஆண்டு முப்பது ஏக்கரில் பயிர் வைக்கிறோம். இது இன்னும் விரிவடையும். சரியா? உலகமே நீரை உருவாக்குவது எப்படி என்று கற்றுக்கொள்ளும் என்ற அடிப்படை புரிதலை உருவாக்கி நிரூபிக்க வேண்டும் என்று இறங்கியிருக்கின்ற தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பை நாம் நன்றியோடு நினைவு கூர்கிறோம். இன்றைக்கு பத்தொன்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்ற ஆண்டு வைத்த தென்னம்பிள்ளை, இந்த மூக்கு மட்டுமே வந்திருந்தது, வச்ச தென்னம்பிள்ளை இந்த சித்திரை கோடையில் கத்திரி வெயிலில் ஒரே ஒரு தடவை தான் தண்ணி விட்டோம். நிலமெல்லாம் பாலம் பாலமாக பொழந்திருக்குது, அதிலேயும் உயிரோடு நிற்கிது. முடிஞ்சிருச்சு. சித்திரை வைகாசி ஆனி ஆடி எல்லாம் முடிஞ்சு புரட்டாசி வந்துட்டு அடுத்த இரண்டு மாதங்கள் தொடர்ந்து மழை நிச்சயமாக. அடுத்த ஆண்டு அடுத்த ஆண்டு இன்னும் முதிர்ச்சி அடைஞ்சிரும். ஒரு குழந்தை பிறந்து முதல் அடி ஓராண்டு முடிஞ்சதுன்னா ஒரு வருஷம் கடந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த தென்னையும் அப்படி தான். தென்னையை கூட நம்ம பிள்ளைன்னு தான் சொல்லுவோம். முதல் ஆண்டே கடந்து எடுத்தடி துவங்கிட்டு இனி வரும் ஆண்டுகளில் இனி வரும் ஆண்டுகளில் அடுத்தடுத்த ஆண்டுகளில் தாங்கும் திறனோடு எழும்பி நின்று தமிழ்நாட்டிற்கே, மாநிலத்திற்கே, இந்த நாட்டுக்கே, உலகத்திற்கே முன்மாதிரியாக நீரை உருவாக்கி எல்லா வளங்களையும் உருவாக்கி எல்லாவற்றையும் உருவாக்கி நிரூபிக்கின்ற இடத்தை நோக்கி நகர்கின்ற தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களை நன்றியோடு தலைவணங்கி நினைவு கூறுகிறோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.